நம்முடைய கலாச்சாரங்களை, நம்முடைய பண்பாடை, நம்முடைய தொன்மையை ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் நேற்று சொல்லியிருக்காங்க. அதை தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? 5300 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டிலே கீழடியில இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சியில் கிடைக்கப்பட்ட இரும்பு பொருட்கள் அனைத்தும் இதுதான் நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரியம் இல்ல, அது தமிழக கம்மாளர்களுடைய பாரம்பரியம். எல்லாமே நம்முடைய அடையாளம் மறைக்கப்படுது. எங்கெல்லாம் நம்முடைய அடையாளங்கள் மறைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அகில பாரத விஸ்வகர்மா உறவுகளும் மற்ற சமுதாய சங்கங்களும் அண்ணன் ஜம்புகேஸ்வரன் அவர்கள் போன்றவர்கள் எல்லா தலைவரும் உதிப்பாங்க அப்படிங்கிறத 5300 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த அகழ்வாராய்ச்சியிலே இரும்பு அணிகலன்கள், இரும்பு ஆபரணங்கள், இரும்பு ஆயுதங்கள் கிடைச்சதுன்னா.